பகலெல்லாம் பயங்கரமாக ஓடிக்கொண்டிருக்கும்.
சரி,
அப்பேற்பட்ட ஓட்டம் கண்ட இந்த மிஷினாகப்பட்டது ஓய்வெடுக்கக்கூடிய நேரம்.
போது நேரம்.
சரியா?
ஆமா ஆமா, சரிங்க.
நீ பகலெல்லாம் ஓய்வு எடுத்துற, ராத்திரில வேலை பார்க்கிற. இவங்கெல்லாம் ராத்திரி பகலெல்லாம் வேலை செய்யறாங்க, ராத்திரில ஓய்வு எடுக்கிறாங்க.
ஓ, நீ நைட்ல வேலை பாக்குறது இல்லையா?
அப்படிப்பட்டவங்க தூக்கி இருக்கிற நியாயமா?
சிமெண்ட் மாத்தம் 20 பேர் துணி மதுக்கு போன 20 பேர் எடுப்பாங்க. நீ பகல் வேலை பாக்குற, நைட் வேலை பாக்குறியா? நீ எந்த வேலை பாக்குறியா? அந்த பாரு, அந்த வாய் பேசாத இருக்கிற பாரு, பறவைகள் பசுக்கள் இந்த மாதிரிதான் நைட்டு பகல் தெரியாது செய்யும். நம்மளெல்லாம் இருட்டு நேரத்தை தான் செய்யணும், அது தெரியாம.
யாரும் தெரியாத.
சரியா? ஆமா, அவங்க நைட் பகலுல தாய், நைட்ல மட்டும் நம்மளுடைய மனைவி. சரியா? அதுக்கு முறையோட செய்யணும்.
இப்ப நான் யார் என்பது உனக்கு தெரியுமா தெரியாது?
சரியா? தெரியாது. நான் சொல்லுங்க தெரியுங்களா? மாமியார் செத்துட்டா மருமகளுக்கு தனியா வர்றாங்க. அந்த மாதிரி இது சவுக்கு எடுத்தா அந்த மாதிரியும், இதை அடிச்சு மாதிரியும் சவுக்கு பாரு.
சரி, இப்ப நான் யாருக்கு தெரியுதா?
சாமி சொல்லுங்க.
பஞ்ச பாண்டவர்கள் கேள்விப்பட்டிருக்கியா?
பஞ்சப்பாண்டியுடன் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கியா? அந்த பஞ்ச பாண்டவரிலே தர்மருக்கு இளையவர் பீமசேனன், அவருக்கு இளையவர் நகுல சகாதேவனுக்கு மூத்தவர்.
இளைவன் இளையவன் சரி, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கியா? யாரு
நகுல சகாதேவர்கள் மூத்த தலைவர்
அவருக்கு மூத்தவர்? யாரு? தர்மர் பீமனுக்கு இளையவர் யாரு?
யாரு? நகுல சகாதேவர்.
நகுல சகாதேவனுக்கு மூத்தவர் யாரு?
ஓ, தருமர் பீமன்.
தர்மர் பீமனுக்கு இளையவரே
நகுல சகாதேவன்.
நகுல சகாதேவனுக்கு மூத்தவர் யார்?
ஓ, நகுல சகாதேவன் அர்ஜுன பீமன், தருமர் பீமன்.
நான் சொல்வது நல்லா கவனி. நகுல சகாதேவருக்கு இளையவர் யார்?
நகுல சகாதேவி அனைவர் மூத்தவர் தருமரு.
மூத்தவர் யார்? சரி, தர்மருக்கு பீமனுக்கு இளையவர் யார்?
தருமரு.
அதாவது தர்மனுக்கும் பீமனுக்கும் இளையவர் யார்?
ஆமா. ஓ, அவர் தானப்பா தருமரு.
மொத்தமா கெட்டு போச்சு.
ஓ சாமி, பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் பெரியவர் தருமரு. சரியா? அது பீமனுக்கும் அர்ஜுனனுக்கு இளையவர் சகாதேவன்.
என்ன சொல்றது? மூணு கெட்டு போச்சு உனக்கு. இப்ப பேசுறது இல்லை. ஏய், நகுல சகாதேவருக்கு மூத்தவர், தர்ம பீமனுக்கு இளையவர்.
மூத்தவர். ஆமா.
எனக்கு பேர் தான் வில்லேந்தி.
வில்லேந்தி.
ஆமா, எந்த நேரத்திலும் இந்த வில்லால் என் கரத்தாலே தாங்கிக் கொண்டு செல்லுவார்.
சரி. ஆமா ஆமா. சரி. ஆமா.
எனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேர்?
வில்லேந்தி.
வில்லேந்தி.
சத்தியன், அர்ஜுனன், காண்டிவன், பாத்திரன், பரந்தாமன், கிருதியன்.
விஜயன், அர்ஜுனன், காண்டிவன், பார்த்திபன், பரந்தாமன், கிடியன். ஓ, கிடியன்.
சரியா? எனக்கு எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
11 நாமதேவர்கள்.
11 நாமதியம்.
எத்தனை?
11 நாமதியம்.
11 நாமதேவர்கள்.
ஆமா.
எனக்கு எத்தனை அழகு தெரியுமா?
எத்தனை அழகு?
32 அழகு.
32 அழகு.
எத்தனை?
32 அழகு.
32 அழகு, 11 பேர்.
சரி. பேரு.
சரியா?
ஆமா.
32 அழகு.
அழகு.
இந்த 32 அழகு படைத்த நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
சரி. ஆமா. எப்படிப்பட்டவன்?
அந்த
ஏன்னா பகலெல்லாம் மூளை தட்டிட்டு நைட்டு ஏன்டா அடிக்குதுன்னு பாக்குறேன். அது பங்காளி அதுதான் அடிக்க
இல்ல, அவர் பாவம் ஒரு கோலத்துக்கு என்ன காட்டு காட்டுறாரு.
ஆமா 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 ஆமா.
இப்ப அவர் அடிச்சு வச்சு நாளைக்கு அந்த சவுண்ட் கொஞ்சம் படுத்துவார்.
டூட்டி நின்றுடும்.
ஆமா.
சரி.
டேய், நான் என்ன செய்ய தெரியுமா?
போறேன்.
நேராக அரண் யாரே? அரி அரண் கேள்விப்பட்டியா?
ஆமா, கேட்டுப்பட கேட்டுப்பட சொல்லு.
கேள்விப்படல.
இல்லை.
அரியும் சிவனும் ஒண்ணு.
ஒண்ணு.
அரின்னா யாரு?
அது என்ன?
திருமால்.
ஆமா.
அரியும் சிவனும் ஒண்ணு.
ஒண்ணு ஒண்ணு.
அது அறியாத வாயில
மழை மண்ணா
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
சரி சரி சரி.
தெரியலன்னு வச்சுக்கோ, உன் ஆயிரம் மண்ணள்ளி போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா மோன ஆமா.
சரியா? அரியும் சிவம் ஒன்று.
ஒன்னு ஹரி நாராயணன் சிவன் வாசன்.
அந்த அரி யாரு? நாராயணன். அந்த சிவன் கைலைமலை வாசன். அந்த அரியும் சிவனும் ஒன்றாக சேர்ந்ததுனால எனக்கு என்ன பேர் தெரியுமா?
எதனால என்ன பேரு?
அரி சிவன்.
ஹரி சிவன்.
ஆமா, அந்த அரிசிவன் என்ற பேராகப்பட்டது மழுங்கி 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 இப்ப எனக்கு என்ன பேர் தெரியுமா?
பட்டது மனைவி என்ன பேரு?
அர்ஜுனன்.
அருள் சொன்னன்.
ஆமா, ஆமா,
அப்படி மழுங்கி மழுங்கி அப்படியே லைன் வந்து அர்ஜுனன் ஆகி போச்சு.
அர்ஜுனன்.
சரி பலே.
சரியா? அந்த சிவனிடத்தில் சென்று என்ன செய்த தெரியுமா?
என்ன செய்யுங்க?
என் தாயாதிகள் பேரிலே பகை கொண்டு 12 வருஷம் வனவாசத்தை கழித்தோம்.
பகை கொண்டு வனவாசத்தை கழித்து 12 வருஷம்.
எத்தனை வருஷம்? முதல் வனம் சூரியவனம், இரண்டாவது ராமரிஷிவனம், மூன்றாவது மூர்க்கமகாரிசிவனம், நான்காவது காலவைரவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேனு பர்வதம், ஏழாவது கந்தர்வ பர்வதம், எட்டாவது குருவரிசிவனம், ஒன்பதாவது வனம் என்னது?
ஆமா சரி. ஐந்தாவது உண்மை. சரி உண்மை. என்ன?
ஒன்பதாவது வனம் ரோமரிசிவனம், பத்தாவது பாலைவனம்.
சரிங்க. பாலைவனம் பார்த்தா எப்படி இருக்குது?
போய் பார்த்தா அந்த பாலைவனம் எப்படி இருக்கு தெரியுமா? எங்கு பார்த்தாலும் மணல் மேடாக கிடக்கிறது.
மரமே கிடையாது, மணலா இருக்குது.
மணல் மணலா இருக்குது. இப்பெல்லாம் அந்த மணலை வாரி வந்தீங்கன்னா வீடு கட்ட சூப்பரா இருக்கும்.
ஐயா எங்க லேட்டாச்சு
இப்பெல்லாம் பாறையை ஒடிச்சு அந்த பாறையை தூளாக்கி அந்த பாறையை மண்ணாக்கி மண்ணை கொண்டு வந்து வீடு கட்டிட்டு இருக்கீங்க.
ஆக்கி வீடு உண்மையா.
சரியா? எங்கு பார்த்தாலும் மணல் மேடாக இருக்குது.
சரி.
ஈச்சன் காடு, கல் கூடு, கல்லு ஈச்ச மரம் மணல்.
காடு கூடு, மணல், தண்ணி இல்லை, அன்னம் கிடையாது.
அங்க குடிக்க தண்ணி கிடையாது, சாப்பிடறதுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் 5 பேரும் பார்த்தோம். அண்ணா தர்மராஜன் வார்த்தைப்படி வியாசரை நினைக்க, வியாசர் வந்து 5 பேர்ல யாராவது ஒரு திருமாலமையிலும் தேடி காண முடியாது.
சரி நினைக்க. ஆமா ஐயன்னா பெருமா திருமால்.
ஐயன் தான் யாரு? பிரம்மா, திருமால் 2 பேரும் அந்த ஈஸ்வருடைய ஜடாமுடியை காண பார்த்தாங்க.
சரி.
அந்த சமயத்திலே பிரம்மா என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
சிவனுடைய திருமுடியை காண போர்பட்டார்.
ஆமா சரி வருது கேட்கிறாரு.
போகிற பொழுது மேலே என்ன ஒரு தாளம் வருது. அம்மா எங்கிருந்து வர அப்படின்னு கேட்கிறார். நான் வந்து சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து வரேன்.
சரி
அப்படியா? எப்படி கிளம்புன, எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னு.
சரி.
ஐயோ, நான் அங்கிருந்து கீழே விழ ஆரம்பிச்சு 2000 வருஷம் ஆச்சு, இன்னும் பூமியை நான் பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
அப்படின்னா 2000 வருஷம் ஆயிருக்குது, நம்ம போய் பார்க்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுமோ?
ஐயோ ஆமா.
அதனால தளம்புவேன், நான் உனக்கு ஒரு உதவி பண்றேன், நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும், பண்ண முடியுமான்னு கேட்கிறேன்.
சரி சரி கேட்கிறாரு.
கேட்ட கண்டிப்பா செய்யணும். என்ன செய்யணும்?
ஆமா
சிவனுடைய ஜடாமடி பேசக்கூடாது. சிவனுடைய ஜடாமடியிலிருந்து நான் உன்னை எடுத்ததாக அங்க ஒரு பொய் சொல்றோம்.
ஆமா போய் சொல்லணும் சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றேன் தாளம். அப்படி சொன்ன உடனே திருமாலுக்கும் சிவனுக்கும் தெரியாம போயிருமா?
தெரியும்.
அதனாலதான் எந்த பூஜைக்குமே உதவாத போக கடவுள் சாப்பிட்டு கொடுத்தாங்க தாளம்.
தாராளம்.
சரியா?
ஆமா.
அப்பேற்பட்ட ஈசனும் ஈசனுடைய அரியும் காண முடியாத அந்த ஜெகதீஸ்வரனை கோரி நான் கடுமையாக தவம் செய்து அதாவது 3 30 90 அடி கம்பத்தை பூமியிட ஆக்கி அக்கினி கம்பமாக்கி அந்த கம்பத்தின் மேலே நின்று நான் தவம் செய்தேன்.
கோரி செய்து நாட்டி ஆக்கி நின்று சரி செய்து ஆகி உரைத்தாரு.
சரியா? அப்படி தவம் செய்து அந்த ஈசன் பிரசன்னமாகி எனக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வரத்தை பெற்றுக் கொண்டு என்ன செய்தார் தெரியுமா?
கற்றுக்கொண்டு என்ன செய்தார்கள்?
என் அப்பா யாரு?
யாரு?
தேவேந்திர மகாராஜா.
சரி.
எனக்கு என்ன அம்சம்?
என்ன அவசியம்.
தேவேந்திரனுடைய அம்சம். அப்படி அம்சமாக இருக்கக்கூடிய நான் தெய்வலோகம் போகலாம் என்று போனா அங்க என்ன ஆச்சு?
ஆமா ஆமா. என்னாச்சு?
தெய்வ பட்டம்.
செய்யப்பட்டோம் செய்யப்பட்டோம்.
என்ன நடக்குது? தெய்வ பட்டம். தேவேந்திர மகாராஜா ஆடுறார். அப்ப காலனை நிவாதவாசகர் என்று சொல்லக்கூடிய, சரியா, அவர் 60,000 பேர்கள் தெய்வலோகம்.
ஆமா. பேர்கள் அடிக்கிறார்கள்.
கொள்ளையடிக்கிறாங்க. இதை பார்த்த தேவேந்திரன் வெற்றி கொள்ள முடியல.
முடியல.
அர்ஜுனா நீ வந்துட்ட, நல்ல வேலையா, இந்த தெய்வலோகத்தை காப்பாற்றுற தன்மை உனக்கு இருக்குது, அதனால நீ என்ன செய்யற, இந்த தெய்வலோகத்தை நீ ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு மகிழ்ந்து கொடுக்க நான் முடியாதுன்னு சொல்ல, எப்படியாவது நீ ஆண்டி ஆக வேண்டும் சொல்ல, அந்த சமயத்திலே 3.75 நாளைக்கு மட்டுமே நான் ஆழ்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தேன்.
சரி. இருக்குது. சரி. உனக்கு சொல்ல. சொல்லி. சரிங்க.
ஒரு நாளைக்கு என்ன 24 நிமிஷம்.
சரி.
எத்தனை நிமிஷம்?
எத்தனை?
ஒரு நாளைக்கு என்பது 24 நிமிஷம்.
24 நிமிஷம்.
அப்ப 3.75 நாளிகை, சரியா?
ஆமா ஆமா.
3.75 நாளிகைனா எத்தனை மணி நேரம் மட்டும் கேட்டுக்கணும், யாராவது தெரிஞ்ச படிச்சு பாத்துங்க.
சரியா அப்படிங்க. சரி.
இப்படி 3.75 மணி, அதாவது 3.75 நாளிகை மட்டுமே நான் ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ஒப்புக்கொண்டு நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. ஆமா. சரிங்க.
அந்த காலையை வந்துகிறான் விடுவனா?
ஆமா. விட மாட்டேன். ஓ
ஒரு பானத்தை என் பானத்தினால வந்த சூரர்களாம் தூள் தூளாக அடிபட்டு ஓடி போய்விட்டார்கள்.
ஆமா. ஓடிவிட்டார்கள்.
அது அடுத்தபடியா ஐயா எனக்கு ராஜ்யத்தை ஆண்டது போதும், என்னை விட்டு விடுங்கள் சொல்ல ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை அப்படி சொல்லக்கூடிய நாட்டிய பெண்களாக வந்து என்னை பார்த்து நாட்டியம் ஆடினார்கள்.
ஆமா. சொல்ல. பார்த்து ஆடினார்கள்.
ஆனா அந்த நாட்டியம் ஆடிட்டு என்ன செய்தாங்க தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
என்னை எப்படியாவது நீ அழகா இருக்கிறாய், உன் அழகை நாங்கள் மெச்சினோம், மன்மதன் அழகை விட எதிராக இருக்கிறாய், அதனால நீ என்ன செய்யற, எங்களை கல்யாணம் கட்டுக்கணும் அப்படின்னு கேட்க ஊர்வசி கேட்டாங்க.
இருக்கிறேன், மெச்சினும் இருக்கிறேன், கட்டிக்கணும்.
நான் என்ன செய்தேன்?
ஆமா. என்ன செய்ய?
கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்ல அவங்க எனக்கு சாபத்தை
என்ன சாமி சாமி?
யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஏங்க நான் யாருக்கிட்டும் சொல்லவே மாட்டேங்க.
சரி, எல்லாரும் தூங்குறாங்களா முடிச்சுட்டு இருக்கிறாங்களா பாரு. சளி அதிகமாக இருந்தா போய் துப்பிட்டு வருது.
ஏங்க நல்லா தூக்கத்தை தூங்கிக்கணும். அவங்க உடம்புல இருக்கிற காற்றை வெளியே விட்டுடுங்க, நல்லா தூங்குறாங்க.
வெளியே காத்து இருந்தா உள்ள வந்து வந்துருக்காங்க, மறுபடியும் காத்து.
அவங்க உடம்பு வெளியே கொண்டு வந்துங்க.
அப்படியா? சரி, நீ யாரும் தாக்கல, இருந்தாலும் காது முடிச்சு நான் சொல்றேன்.
யார் இல்லைங்க. சரி சரி, காலை முடிச்சுங்க. சரி முடிங்க.
உங்கால மூடிட்டு இருக்கிறா, அவங்க காதை போட்டு அப்படியா?
ஓ, அவங்க காலை முடியாது.
நான் என்ன எனக்கு என்ன சாப்பிட கொடுத்தாங்க தெரியுமா? ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத
ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத பேடி.
ஆமா, அப்படின்னு என்னது
சரி, அப்படின்னா ஒண்ணு ஒன்பது.
இல்லையா? ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு வேணியாக எனக்கு சாபத்தை கொடுத்தார்.
சரி சரி.
அந்த சாபத்திற்கு என்ன தெரியுமா?
என்ன?
அரி, அதாவது சிவபெருமானுக்கு இருக்கார் இல்லையா, அந்த சிவபெருமானுடைய இடபாகத்தை தரித்திருக்கிறது யாரு?
சரி. ஆமா. யாரு?
பார்வதி அம்மையார்.
பார்வதம்மா.
அப்போ எனக்கு அந்த வேணி வேஷமாக வந்ததுக்கு எனக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமா. என்ன?
அர்த்தநாரீசன்.
அத்தனாரி.
ஆமா, அர்த்தநாரீசன் எனக்கு ஒரு பேரு.
சரி, பேர் வந்து.
ஆமா, இப்படி அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்த?
அந்த துரியோதனாதிகள் பேரிலே போரை தொடுத்து அனும கொடியோடு அனும கொடியை செய்ய எழுதி கொண்டு நான் தேரில் அமர்ந்து கொண்டிருக்க பரந்தாமன் தேர் நடத்த அந்த பாரத போரிலே 18 நாள் வெற்றி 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 வெற்றி.
சரி. நடத்த. ஆமா. வெற்றி பலே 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 பலே.
இப்படி 18 நாள் போர் முகத்திலே நான் வெற்றி கண்டேன்.
வெற்றி
ஆமா, அப்படி வெற்றி பெற்ற நான் சரியா?
ஆமா.
எனக்கு யாருடைய அனுகிரகத்தினால சிவங்கிட்ட வாங்கிட்டு வந்தேன் இல்லையா பாசுபதாஸ்திர கணை, அந்த கணையால இப்ப என்ன செய்ய தெரியுமா?
ஆமா. கணை கணையாளி என்ன செய்ய வேண்டும்?
துரியோதனாதிகளை நாம் அழைத்து விட்டு நாங்கள் அஸ்தினாபுரத்தை ஆண்டு கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா, எந்த ஒரு சஞ்சலம் கிடையாது, எந்த ஒரு வருத்தம் கிடையாது.
ஆமா, ஒரு குறையும் கிடையாது.
ஆமா ஆமா, ஆண்டிருக்கிறோம்.
அஸ்தினாபுரத்தை ஆண்டு கொண்டிருக்கிறோம். சரியா? இப்படி தற்பெருமை பேசிக்கிட்டு மட்டும் இல்ல, நமக்காக காணிக்கை கொடுத்திருக்காங்க.
ஆமா, சரி, தாங்களுக்காக.
யாருக்காக? நமக்காக. ஆமா, இப்பொழுது திருப்பதி வெங்கடாசலி பேர்ல ஒரு பாட்டு போட்டு இந்த காணிக்கை கொடுத்துடலாம்.
சரி சரி.